tubetamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை போர்க்குற்ற நீதிமன்று சர்வதேச போர்க்குற்றவாளியாக அறிவிக்கப் போகின்றது. நிலைமை தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஊடகங்களாகிய எருசலேம் போஸ்ட் மற்றும் கடும்போக்குவாத பத்திரிகை ஆகிய ஹாரெட்ஸ் ஆகியவற்றில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதுவரை தென்னாப்பிரிக்கா வழங்கிய போர்க்குற்ற நீதிமன்ற வழக்கை ஒல்லாந்தினுடைய ICJ என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்ற உப பிரிவு விசாரித்துக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது தலையிட்டு இருப்பது மிகவும் ஆபத்தான நீதிமன்று ICC என்று அழைக்கப்படுகின்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகும். உலகத்தின் பல தலைவர்களை கைது செய்த நீதிமன்று இதுவாகும். இவர்களினுடைய அறிவித்தல் வரப்போகின்ற கடைசி தருணங்கள் இது என்று அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் மட்டுமல்ல, அவருடைய படைத்துறை அமைச்சர் யுவாவ் கெலன், IDF படைத்துறையினுடைய தலைவர் கார்சல் கெலவி ஆகியோரும் சர்வதேச பிடிபுராந்தின் கீழ் வரப்போகின்றார்கள் என்பது கருத்து. 124 நாடுகளில் எங்கு சென்றாலும் இவர்களை கைது செய்ய வேண்டும் என்பது இந்த உத்தரவாக வரப்போகின்றது என்பதுதான் இப்பொழுது இஸ்ரேலிலும் மேற்கு நாடுகளிலும் பொறி பறக்கும் செய்தியாக இருக்கின்றது. அமெரிக்கா, israel ஆகியவை போர்க்குற்ற நீதிமன்றில் அங்கத்துவம் பெறாவிட்டாலும், அங்கத்துவத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குற்றம் குற்றமே என்பதுதான் இன்றைய நிலையாகும். ஆகவே இவர்களுக்கு எதிரான தீர்ப்பு வரப்போகின்றது. இந்த செய்தி இஸ்ரேலிய பிரதமருக்கு காதுகளில் நாரசாரமாக ஒலித்தது. இடியேறு கேட்ட நாகம் போல விரைந்தெழுந்து ஆத்திரமான தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். இந்த தீர்ப்பு வருமாக இருந்தால் தங்களுடைய நாட்டினுடைய தற்பாதுகாப்பிற்கான போரின் மீது பெரும் அழுத்தமாக அது அமைந்துவிடும் என்று கூறியிருக்கின்றார். எங்களை ICC என்கின்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று மிகவும் மட்டமாகவும் கீழ்மைப்பட்டவர்களாகவும் கருதி கொச்சைப்படுத்த முயல்கின்றது என்று கோபப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் மூன்று பெரிய விளைவுகள் ஏற்படும் என்பதை மறந்து விடாதீர்கள் என்றும் எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். இந்த தீர்ப்பானது பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும், இஸ்ரேலிய படைகளினுடைய உளநிலையை பாதிக்கும், பொதுத்துறை அதிகாரிகள் போருக்காக பாடுபடுகின்றார்கள், அவர்களை ஈடுபட விடாமல் தடுக்கும், காட்டுமிராண்டித்தனமாக இஸ்ரேலிய மக்கள் மீது தாக்குதலை நடத்திய ஹமாஸை ஒடுக்க முடியாமல் போவதோடு அவர்களுடைய பலமும் பெற்று அவர்களுக்கும் அங்கீகாரம் வந்துவிடும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ICC-யினுடைய தலைவர் கரீம் கான் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை எல்லாம் நாங்கள் தொடர்ந்து அவதானித்து வந்துதான் இந்த முடிவிற்குள் செல்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். இதனால் நெட்டன்யாகு பெரும் நெருக்கடியை சந்தித்திருக்கின்றார். இதுபோல ஒரு நெருக்கடியை வரலாற்றில் israel என்றுமே சந்தித்தது கிடையாது. அமெரிக்காவினுடைய செல்ல பிள்ளையாக இருந்து தான் நினைத்தபடியெல்லாம் சென்று கொண்டிருந்த israel இப்படியான ஒரு ஆபத்தில் மாட்டிக்கொள்ளும் என்பதை கனவில் கூட israel நினைத்திருக்குமா என்பது கூட கேள்வியாகத்தான் இருக்கின்றது.
இந்த தீர்ப்பு வருமாக இருந்தால் இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை செய்ய முடியாது. பொருளாதார தடைகள் உலக நாடுகளில் இருந்து வரும். யுத்த நிறுத்தத்திற்குள் israel போக வேண்டி வரும். இதிலிருந்து நெட்டன்யாகு தப்பி பிழைப்பதற்கு சில வழிகள் இருப்பதாக கூறுகின்றார்கள். முதலாவது பதவி விலக வேண்டும், இரண்டாவது பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும், மூன்றாவது ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி மத்திய கிழக்கை எரிய விடாமல் தடுக்க வேண்டும், நான்காவது பாலஸ்தீனத்திற்கு 2 ஸ்டேட் தீர்வுகளை வழங்க வேண்டும். இவை நான்கையும் ஏற்க தவறுவாராக இருந்தால் மேற்கு உறவை முறித்துக் கொண்டு தனியாக சண்டைக்கு செல்ல வேண்டும். தனியாக சண்டைக்கு சென்றால் இஸ்ரேலினால் ஜெயிக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய துணைகளுடன் சென்றும் அவர்களினால் ஜெயிக்க முடியாமல் இருப்பதும், ஹமாஸை முற்றாக துடைத்தெறிவது, பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சியை கைப்பற்றுவது, பணைய கைதிகளை மீட்பதாகிய 3 கோரிக்கைகளையும் இன்று வரை நிறைவேற்றாமல் இருக்கின்ற israel அதை எட்டி தொட முடியாது. இந்த நிலையில் இப்பொழுது சவுதி அரேபியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேர்ல்டு எக்கனாமிக் போரம் மாநாட்டில் பிரிட்டனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரான் பேசியிருக்கின்றார். அவர் யுத்த நிறுத்தம் ஒன்றை நெருங்கிவிட்டதாகவும் ஹமாஸ் அமைப்பும் அதை ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும், முதலில் 33 பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும், அதற்கு இணையாக இஸ்ரேலினுடைய சிறை கொட்டடிகளில் இருக்கின்ற பாலஸ்தீனர்கள் ஆயிரக்கணக்கில் விடுதலை ஆவார்கள் என்றும், ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தை மதித்து நடக்க வேண்டும் என்றும், israel தன்னுடைய பாதையில் ஒரு யூ டேர்னாக இந்த மாற்றத்தை எடுக்கும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அதே கருத்தையே இப்பொழுது சவுதி அரேபியாவில் இருந்து ஆண்டனி பிளிங்கன் அவர்களும் கூறியிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு மிக விரைவாக இதை ஏற்றுக்கொண்டதாக கூற வேண்டும் என்றும், யுத்த நிறுத்தம் ஒன்று வருவதை தவிர பாலஸ்தீன மக்களுக்கு மாற்று வழிகள் எதுவும் கிடையாது என்றும் ஆண்டனி பிளிங்கன் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் யுத்த நிறுத்தமா, பிரச்சனைகளினுடைய தீர்வா, இல்லை போர்க்குற்ற நீதிமன்றா, வாழ்வா சாவா, தூக்கு மரத்தின் நிழலில் நின்று சிந்திக்க வேண்டிய கடைசி தருணமாக இது இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.